எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் ஒரு அழகான வாழ்க்கை வாழ்கிறவர்களை குறித்து பேசுகிறான். நற்பாக்கியத்தை அடைந்தவர்களுக்கு கிடைக்கிற லாபங்களை பற்றி பேசுகிறான் அல்லாஹ். நற்பாக்கியத்தை வாழ்க்கையிலே அடைந்தவங்க அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நற்பாக்கியம் வேணும்னு துவா கேட்கணும். நீங்கள் நம்ம இன்னைக்கு தராவிகளை கேட்குற துவால அதான் கேட்போம். அல்லாஹு மஜான்னா யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹ் மீன சுவாதாயில் மக்பூலின். மூணு தடவை அல்லாஹை கூப்பிட்டு, அல்லாஹுவே எங்களை நற்பாக்கியம் அடைந்தவர்களில் ஆக்கி வைப்பாயாக. அதான் அந்த துவா, பவர்ஃபுல்லான துவா. மூணு தடவை சாலிஹிங்கள் கேட்குறாங்க, யா அல்லாஹ் யா அல்லாஹ் எங்களை நற்பாக்கியம் அடைந்தவர்களில் ஆக்கி வைப்பாயாக. நற்பாக்கியம் அடைந்தவர்கள் யார்? இன்னல்லதீன சபகத் லஹும் மின்னல் ஹுஸ்னா. யார் நம்மிடத்திலிருந்து அவர்களுக்கு நற்பாக்கியம் கிடைத்து விட்டதோ, ஹுஸ்னா கிடைத்து விட்டதோ. ஹுஸ்னா என்றால் நற்பாக்கியம் என்கிறார்கள் சாலிஹீங்கள், சஆதத் என்கிறார்கள். யாருக்கெல்லாம் நற்பாக்கியம் கிடைத்து விட்டதோ, உலாய்க்கு அன்ஹா முபாதூன், அவர்களுக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான். அதை நான் சுருக்கமாக சொல்லி முடிப்பேன். அவர்கள் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நற்பாக்கியம் வாழ்க்கையில் கிடைத்தால், நற்பாக்கியவான்களாக நாம் ஆக்கப்பட்டு விட்டால் நரகத்தை விட்டும் தூரம். அல்லாஹ்வே சொல்றான், உலாயிக்க அன்ஹா முபாதூன், அந்த நரகத்தை விட்டும் அவர்கள் தூரமாக்கப்பட்டு விடுவார்கள்.
அதோடு மட்டுமில்லை, லா யஸ்மஊன ஹசீசஹா, அந்த நரகத்திலே அது கொதிக்கும், அனல் பறக்கும், அதனுடைய வேகம் அங்கே இருக்க முடியாது, பயங்கர சப்தத்தோடு அதன் கொதிப்பு இருக்கும். அதில் எந்த ஒன்றையும் அவர்கள் காதில் கேட்க மாட்டார்கள். அதாபோ கஷ்டமோ அனுபவிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. அதாபனுடைய சத்தம் விழுந்தாலே பல பேர் தாங்க முடியாது. இடி மின்னல் தாக்குறது ரெண்டாவது. இடி மின்னல் கடுமையாக அந்த இடி சத்தத்தை கூட பல பேர் தாங்க முடியாது. அது ஒரு பயத்தை கொடுத்தும். தட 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 தடன்னு ஒரு சத்தம் வந்தா அதுல பல பேர் அதிர்ச்சி ஆயிடுவாங்க. சுனாமி வருதுன்னா சுனாமிக்கு முன்னால் அந்த சத்தம், இரைச்சல் காற்று, அதுலேயே பல பேர் அதிர்வாகி விழுந்துருவாங்க. அல்லாஹ் சொல்றது, நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவாங்க. நரக கொதிப்பு இருக்கு பாருங்க, அதன் அனல், அதன் வேகம், அந்த சப்தம் இவர்கள் காதுகளில் விழாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு பெரிய அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கப்படுறாங்க. ஒஹும் ஃபீ மஷ்தஹத் அன்ஃபுசுஹும் ஹாலிதூன். அந்த அதிர்ச்சியான நாளில், பயங்கரமான நாள் அது, மனிதர்களை எல்லாம் எழுப்பி சொர்க்கம் நரகம் என்று தீர்மானிக்கும் அந்த நாளில் மக்கள் நரகத்தை நோக்கி ஆங்காங்கு சிதறிக்கொண்டிருப்பார்கள். அங்கிருந்த சப்தம் ஒரு பக்கம், நரகத்தின் வேகம், அதன் ஜுவாலை, இதற்கிடையே இவர்கள் நற்பாக்கியம் பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? வஹும் ஃபீ மஷ்தஹத் அன்ஃபுசுஹும் ஹாலிதூன். அவங்க எதை ஆசைப்படுவார்களோ அதில் நிரந்தரமாகி கொண்டே இருப்பார்கள். எதை ஆசைப்படுவாங்க? அவங்களுக்கு அது வேணும், இது வேணும், அவங்களுக்கு உன்னதமான ஆசைகளை நிறைவேற்ற இடத்துல அல்லாஹ் வச்சிருப்பான். அங்கெல்லாம் ஆசை நிறைவேற மாதிரியா இருக்கும். பயங்கரமான சுனாமி, காற்று சுழற்றி அடிக்குது. அப்போ ஐஸ்கிரீம் வருதுன்னா ஐஸ்கிரீமையா வாங்கிட்டு நிற்போம். ஐஸ்கிரீம் மேலே நமக்கு ஆசை இருக்கும், நமக்கு ஐஸ்கிரீம்ல ஆசை இருக்கும். ஆனா அந்த நேரம் அதை வாங்குற நேரமா, சாப்பிட்ற நேரமா? அங்கே ஆசைகளை வெளியாக்க மாட்டோம். அதிர்ச்சியிலே உறைந்து போயிருப்போம். சுழற்றி அடிக்கிற புயல் காற்றும் சுனாமி தாக்குதலும் நம்மை எங்கோ அதிர்ச்சியில் ஆக்கியிருக்கும். அல்லாஹ் சொன்னான், அந்த அதிர்ச்சி மிக்க நாளில் நற்பாக்கியம் நிறைந்த இந்த பெருமக்கள் எப்படி இருப்பார்கள்? இவர்கள் ஃபீமஸ்தஹத் அன்ஃபுசுஹும் ஹாலிதூன், அவர்கள் மனம் விரும்பும் இடத்தில் பெர்மனண்டா நிரந்தரமா இருப்பாங்க. அங்க அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, விருப்பங்களை பூர்த்தி செய்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுறாங்க, அதிர்ச்சி மிக்க சத்தத்தை கேட்கறது இல்லை, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, அவர்களுக்கு கொடுக்கிற கிஃப்ட், அவங்க மனதில் விரும்பும் இடமெல்லாம் பொருளெல்லாம் அவர்கள் அங்கே அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள்.
லா யஹ்ஸுனுஹுமுல் ஃபஸஉல் அக்பர், மிக பயங்கரமான அந்த திடுக்கம் அவர்களை மிகச்ச மிகப்பெரிய கஷ்டத்தில் ஆழ்த்தாதுங்கிறான். அந்த நாள் வந்து பயங்கரமான திடுக்கம் நிறைந்த நாள். கியாமத்து நாளாச்சே, வாக்குறுதிகளை அல்லாஹ் நிறைவேற்றுகிற நாள். அந்த நாள் இருக்குதே, பயங்கரமான அதிர்ச்சியில் இருப்பாங்க எல்லாரும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும்போது அவங்களை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? சுக்காரா, போதை பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. மாஹும் பி சுக்காரா. ஆனால் அவங்க உண்மையிலேயே பித்து பிடிச்சவங்க இல்லை, போதை பிடிச்சவங்க இல்லை. குர்ஆன் சொல்லும் அந்த நாளின் அதிர்ச்சியில அவங்க ஏதோ ஒரு போதையில போய் விழுந்த மாதிரி அப்படியே அதிர்ச்சியில போய் உறைஞ்சு கிடப்பாங்க. இந்த மக்கள் அல்லாஹ்வின் அருள் கிடைத்தவர்கள், நற்பாக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றி கண்டவர்கள். லா யஹ்ஸுனுஹுமுல் ஃபஸஉல் அக்பர், மிக பயங்கரமான அந்த திடுக்கம் அவர்களை தாக்காதுங்கிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆனா திடுக்கமான நாள் தான் மஹ்ஷரும் மறுமையும் கியாமத்தும் கபூர்ல இருந்து எழுப்பப்படுற நாளும் இவங்க நிம்மதியா இருப்பாங்க. இப்ப நம்ம அதை தான் ஆசைப்படுறோம், நம்ம எல்லாரும் நற்பாக்கியவான்களாக ஆக்கப்படணும். அதனால தராவி துவாவுல ரொம்ப கவனத்தோடு ஆமீன்னு சொல்லணும். அதனுடைய வார்த்தைக்கு பொருள் விளங்கினுச்சுன்னா அந்த துவா ரொம்ப உயிரோட்டமான துவா. எல்லா விஷயத்தையும் கேட்குறாங்க. தராவி துவா ஆப்சா ஓதுவால எல்லா விஷயத்தையும் அதில் பெருமக்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. அதில் ஒன்று தான், நாங்கள் நற்பாக்கியவான்களாக ஆக்கப்பட வேண்டும். அப்ப நற்பாக்கியவானாக ஆக்கப்பட்டால் என்ன கிடைக்கும்? இந்த அடுத்தடுத்து நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படும் நிலை, அதிர்ச்சியான சத்தங்கள் காதிலே விழாது, மனம் விரும்பும் சந்தோஷத்தில் அவர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். இந்த திடுக்கம் அவர்களை பாதிக்காது. ஒத்தத்தலக்காஹுமுல் மலாயிகா ஹாதா யௌமுக்குமுல்லதி குந்தும் துஅதூன், அவர்களை மலக்குமார்கள் வந்து சந்திப்பார்களாம். சுபஹானல்லாஹ், நம்மை வந்து மலக்கு சந்திக்கிறாங்க. இது குர்ஆன் பேசுது. நற்பாக்கியம் பெற்றவர்கள் யார்? ஒத்தத்தலக்காஹுமுல் மலாயிகா, மலக்குகள் வந்து அவர்களை சந்திப்பார்கள். சந்தித்து சொல்வார்களாம், ஹாதா யௌமுக்குமுல்லதி குந்தும் துஅதூன், இதுதான் நீங்கள் வாக்களிக்கப்பட்ட நாள் என்பார்கள். எல்லாரும் பயங்கரமா ஓடுறாங்க, கீழே விழுவாங்க, அதிர்ச்சியில கிடப்பாங்க, முகம் குப்புற இழுக்கப்படுவாங்க, பல வகையான நிலை இருக்கும். அந்த நாள் இவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். இந்த நாள் எந்த நாள் தெரியுமா? யௌமுக்குமுல்லதி குந்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் இந்த நாள் தான். அப்படியா, இந்த நாள் பயங்கரமா இருக்குமே? உங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கரமும் கிடையாது.
அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்ம எல்லாரும் இருக்க செய்வானாக. இன்னைக்கு வாசித்த ஓதப்பட்ட இந்த வசனம் ரொம்ப நமக்கு சந்தோஷத்தை தருகிறது. இன்னல்லதீன சபக்கத்தலகும் மின்னல் ஹுஸ்னா, நமக்கு அல்லாஹ் இடத்துல இருந்து ஹுஸ்னா கிடைக்கணும். ஹுஸ்னான்னா நற்பாக்கியம் கிடைக்கணும். நற்பாக்கியம் கிடைக்கிற அளவிற்கு வாழணும். இதன் மூலமாக நற்பாக்கியத்தை தருவதாக அல்லாஹ் வாக்களித்தானோ, ரசூல் நற்பாக்கியசாலிகள் யார் என்ற அடையாளங்களை சொன்னார்களோ அந்த அடையாளங்களை எல்லாம் எடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கையை, ரசூலை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கையை, இதற்கெல்லாம் மேலால் மனித உலகில் யாருக்கும் மனம் சோர்வையும் கஷ்டத்தையும் கொடுக்காத வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் நற்பாக்கியவான்களில் பதிவு செய்யப்படுகிறோம். அல்லாஹ் நம்முடைய பேறுகளை, நமது குடும்பம், சந்ததியர்கள், பெற்றோர்களின் பேர்களையும் அதில் பதிவு செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.